ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயோ, வயசு பொண்ணு இருக்கு, இப்படி மயங்கி விழுந்திருக்க.
மொசக்கையோ என்னமோ, பட்னி பசியா கூட இருக்கும்.
சும்மா பேசிக்கிட்டு இருக்காம யாராவது போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாங்கப்பா.
சீக்கிரமா போய் சோடா வாங்கிட்டு வாங்கயா.
அதானே, போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாங்க. ஆமா ஆமா, ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டாயா.
ம், இப்படி ஆளுக்காவது சொல்லிட்டே இருந்தா யார் தான் போய் சோடா வாங்குறது?
கொஞ்சம் விலகுங்கய்யா, விலகுங்க. எப்பா ஒரு ரிக்ஷா கூட்டி வாங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போலாம்.
இந்த பாருங்க, சீக்கிரமா நீங்க போய் ஒரு ரிக்ஷா கூட்டிட்டு வாங்க.
என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க?
யாராவது போய் கூட்டிட்டு வாங்களேன்.
சொன்னது காதுல விழல, சீக்கிரம் போய் ரிக்ஷா கூட்டு வாயா.
ஆமா, போய் ரிக்ஷா கூட்டிட்டு வாயா.
இங்க வேடிக்கை பார்க்கலாம்னு நான் வந்தேன், என்னப்பா வேலை வாங்குறீங்க?
இது உனக்கு வேடிக்கையா? சரி, நானே போய் கூட்டி வரேன். விலகுங்க.
வாப்பா.
வாங்க போலாம்.
ஏய், டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
அட பாவிங்களா.
இந்த பொண்ணு நிச்சயமா கர்ப்பிணியா இருக்க முடியாது.
தெரியும்.
அட வாதம் பித்தம் இது மாதிரி டிசீஸ் ஆகும் தெரியல.
தெரியும்.
பசி மயக்கமாவும் இருக்க முடியாது.
தெரியும்.
நான் நினைக்கிறேன் ஓவர் டென்ஷன், அதனால பிளட் பிரஷர் ஜாஸ்தியாகி மயக்கமா விழுந்திருக்காங்க.
அதுவும் எனக்கு தெரியும்.
ஊசி நீங்களே போடுங்க, நான் பக்கத்துல இருந்துட்டு தெரியும் தெரியும் சொல்லிட்டு இருக்கேன். தெரியாம கேட்கிறேன், நீங்க டாக்டரா நான் டாக்டரா? என் பக்கத்துல இருந்து தெரியும் தெரியும்னா எனக்கு மறந்து போகுது இல்ல. எழுதுறியா? இன்னும் எனக்கு டென்ஷன் ஆயிடும் போல இருக்கு. பயங்கரமான இன்ஜெக்ஷன். இன்னும் பத்தே நிமிஷத்துல மயக்கம் தெளிஞ்சு எழுந்துருவாங்க. அதுதான் உனக்கு தெரியுமே. சீதா, இனிமே எங்க எந்த பொண்ணு மயக்கம் போட்டு வந்தாலும் நேரா நம்ம ஆஸ்பத்திரிக்கே ஆக்கிட்டு வா. இது மாதிரி ஃபீஸோட.
நீங்களா?
நடுத்தருவுல மயக்கமா விழுந்து கிடந்த நான் தான் உன்னை இங்க கொண்டு வந்தேன்.
என்ன மன்னிச்சிடுங்க. உங்க மனசுல இருந்து என்ன அடியோட தூக்கி எறிஞ்சிட்டீங்கன்னு நினைச்சேன். இப்பதான் எனக்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
நடு தெருவுல ஆடு மாடு விழுந்து கிடந்தா கூட அதுக்கு உதவி செய்யறவன் தான் மனுஷன். உன்னை இங்க கொண்டு வந்தது மனுஷனா தானே தவிர புருஷனா இல்லை. அந்த உறவைத்தான் கோர்ட்ல சட்டப்படி விவாகரத்து மூலமா தீர்த்துக்கிட்டுமே. இனிமேல என்னோட சேர்ந்து வாழ முடியும்னு நினைக்கிறது நடக்காத காரியம். இந்தா உன் ஜீவனாம்ச பணம். உனக்கும் குழந்தைக்கும் மாசா மாசம் கொடுக்க சொல்லி கோர்ட்ல உத்தரவானது.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
விஷப்பாம்புகளோட யாரோ ஒருத்த கூண்டிருந்ததாக கேள்விப்பட்டேன். அதை விட கொடுமையானது உன்னோட வாழ்ந்த ஒவ்வொரு நிமிஷம். அதுக்கு மேல விளக்க சொல்ல தேவையில்லை. இந்தா உன் ஜீவனாம்ச பணம் நூத்து.
கிளி ஐம்பது பைசா, எலி நாற்பத்தஞ்சு பைசா. இன்னும் ஒரு பையிலும் காணோம். அவன் கிளி ஜோசியம் மட்டும்தான் பாப்பான். நான் எலியும் சேர்த்து வச்சு பாக்குறேன், ஒருத்தனும் வரமாட்டேங்கிறானே. ஒருவேளை நம்ம ஜாதகம் சரியில்லையோ. வந்துட்டா பெருசா காலங்காத்தால குச்சியை தூக்கி பொண்டாட்டியா லட்சணமா வீட்டுல இருந்து வேலை செய்வோம்னு இல்லாம புருஷனுக்கு போட்டியா கைரேகை ஜோசியம் பார்க்க வந்துட்டா.
போனது வந்தது இருக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் புட்டு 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 வச்சிடறேன் சார்.
விடாமலே நான் வைக்கிறேன் சார். நடக்க போறது நடக்காது, ஓடுறது ஓட போறது, எல்லாத்தையும் விலாவரியா நான் சொல்றேன் சார்.
ரெண்டு பேர்ல காசு வாங்காம யார் ஜோசியம் பாக்குறது?
காசு வேணாம் சார், கடனுக்கு நான் சொல்றேன். வா சார்.
அடியே இப்ப தாண்டி புரியுது நீ எதுக்கு ஜோசியம் பார்க்க வர்றேன்னு. ஆள் பிடிக்க வர்றேன் அப்படித்தானே?
ஆளும் பிடிப்பேன் காலும் பிடிப்பேன்.
அடாடா உங்க சண்டையை வீட்டுல வச்சுக்கலாமே.
நீ வா சார், இது ஒரு அலைச்சல் கேஸ்.
அலசல் கேசா? சட்டை இன்னைக்கு வீட்டுக்கு வா, சிலிப்பிற சிலிப்பு ஒண்ணு.
நல்லா உட்கார் சார். அடே எலிப்பையா, ஐயாவோட ராசிக்கு கூண்ட விட்டு வெளியே வந்து ஒரு நல்ல சீட்டா பொறுக்கி எடுப்பா. வா வா. உள்ள போ. ஆஹா, ஆதிசங்கரர் படம் சார். இதுக்கு என்ன பலன் தெரியுமா?
அவர மாதிரி காவிய கட்டிட்டு தேசாந்திரம் போன்னு சொல்லுவாரு, அவர் பேச்ச கேட்காதே.
அடியே, உனக்கு ஈடு கொடுக்க முடியாம நான் தாண்டி ஒரு நாளைக்கு தேசாந்திரம் போக போறேன் சார். ஜெகத்குரு படம் உங்களுக்கு வந்ததால ஜேங்கிற இடத்துல பேர் ஆரம்பிக்கிற ஒரு பெரிய மனுஷனுடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும்.
உங்க வாக்கு பறிச்சுட்டா உங்களை பெருசா கவனிக்கிறேன்.
Jayaseelan J.
Ladies and gentlemen, நான் சிங்கப்பூர்ல இருந்து இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். உங்களை எல்லாம் அறிமுகப்படுத்திக்கணுங்கிறதுக்காக இன்வைட் பண்றேன். என் அழைப்பை மதிச்சு நீங்களா இங்க வந்ததுக்கு என்னுடைய நன்றி.
நீங்க எல்லாம் இப்படி லேட்டா வரலாமா? உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நீங்க யாரு? கலெக்டர் வந்திருக்கிறாரு.
அப்படியா? Hello hello hello, I am Jayaseelan, welcome. இது பாருங்க, நீங்க எங்க வீடு வந்ததுக்கு நாங்களும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். வீட்டுல அவங்க வரல, ஃபார்மாலிட்டிங்க தலையை காட்டி போனாம இருக்க கூடாது. இருந்து விருந்து சாப்பிடணும். வாங்க இங்க வாங்க, கமான்.
வாங்க வாங்க, உட்காருங்க. கொஞ்ச நேரத்துல குளிப்பாட்டிடுறேன்.
சார் நான் வந்து
கொண்டா, இந்தாங்க சாப்பிடுங்க. சும்மா சாப்பிடுங்க. வணக்கம் இல்லைங்க. என்னங்க இது, உங்க தகுதிக்கும் பதவிக்கும் ஹை சொசைட்டில மூவ் பண்ணுவீங்க. இதெல்லாம் இல்லைன்னா எப்படி? Come on come on, have it. இது கமான் கமான். ஏய் ஐயா நல்லா கவனிச்சுக்க, முக்கிய எடுத்துடுறேன். உட்காருங்க. இந்த ஃபங்க்ஷனை நான் எதுக்காக ஏற்பாடு பண்ணேன்னு உங்களுக்கு எல்லாம் சொல்லி ஆசைப்படுறேன். மனைவிக்கு ரெண்டு டைப். ஒண்ணு, கணவனை அதிகமா கண்ட்ரோல் பண்ணி அவனை கைதி மாதிரி நடத்துறவங்க. ரெண்டாவது, அவனுக்கு அளவுக்கு மீற சுதந்திரம் கொடுத்து அவன் கெட்டு போறதுக்கு காரணமா இருக்கிறவங்க. ஆனா எனக்கு வாச்சிருக்கிற மனைவி ஒரு பெக்கூலியர் டைப். எனக்கு எல்லா கெட்ட பழக்கங்களும் உண்டு. அதை எதையுமே அவ தடை செய்யறது கிடையாது. ஆனா லிமிட் பண்ணிருக்கா. ஒரு நாளைக்கு இவ்வளவு விஸ்கி தான் குடிக்கலாம், இவ்வளவு சிகரெட் தான் பிடிக்கலாம்னு அளவு வச்சிருக்கா. இதனால என் சந்தோஷமும் பாதிக்கப்படல, என் உடம்பு கெடாம அவ பாத்துக்கிறா. இப்படிப்பட்ட உயர்ந்த மனைவியோட அஞ்சு வருஷமா நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னுடைய மேரேஜ் அனிவர்சரி டே. அதுக்காக உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்.
உங்க வெட்டிங் டே ரொம்ப பிரமாதமா செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க.
Thank you.
ஆனா ஒரு குறை, உங்க மனைவியை எங்களுக்கெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணவே இல்லையே.
என்ன? ஓஹோ,
இவங்க
ஆமா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிங்கப்பூர் மலேசியாவில இவ ஒரு பாப்புலர் டான்ஸரா இருந்தா.
இப்ப இவ பாடின பாட்டு தான் எங்களுக்கு முதல் சந்திப்பே ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இப்ப எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கலெக்டர் அதுக்குள்ள அவுட் ஆயிட்டாரு.
கலெக்டர் என்ன, நம்ம வீட்டு வேலைக்காரனை பாருங்க, அவனும் அவுட்டு. அவங்க வீட்டுக்கு போன் பண்ணி பத்திரமா அனுப்பிச்சுவீங்க.
ஓகே. ஹலோ, கலெக்டர் ராஜகோபால் விடா?
எஸ்,
இங்க கலெக்டர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அப்செட் ஆயிருக்காரு. யாரையோ அனுப்பிச்சிங்கனாக்க அவர் பத்திரமா அனுப்பிச்சு வச்சிருவேன். ஆமா, நீங்க யார் பேசுறது?
கலெக்டர் ராஜகோபால் பேசுறேன்.
கலெக்டர் ராஜகோபாலா?
ஆமாண்டா, பிளட்டி ராஸ்கல், கீழே வைடா போன.
அத்தா, இவன் கலெக்டர் இல்ல, கலெக்டரோட இன்விடேஷன் எடுத்து வந்து நம்மளதான் ஏமாத்தி குடிச்சு படுத்துட்டு இருக்கான். ஏந்திரா, ஏந்திரு.
என்ன கலெக்டர் ஐயா, தண்ணி அடிச்ச உடனே பொம்பளை ஆயிட்டீங்க.
அடச்சி வாய மூடு.
சரி.
நன்றி அறிவிப்பு. நேற்று மாலை என் இல்லத்தில் நடந்த பாராட்டு விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு ஜெயசீலன் தம்பதி. இவனைத்தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். விலாசத்தோட விளம்பரம் கொடுத்து வசமா மாட்டிக்கிட்டான்.
யார் டார்லிங் அது?
என் சொந்த அக்கா புருஷன், சிங்கப்பூர்ல பெரிய புள்ளி. எங்க அக்கா இறந்த உடனே அவன் சிங்கப்பூர்லயே செட்டில் ஆயிட்டான். இப்ப புதுசா ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கான்.
உங்க கையால அஸ்திவாரம் போட்டுட்டீங்கன்னா கட்டி முடிக்கிற வேலையை நாங்க பாத்துக்கிறோம். அட்ரஸ் சொல்லுங்க.
நம்பர் எட்டு காலேஜ் ரோடு. அவன் அவன் புது பொண்டாட்டியும் தனியா போறப்ப.